உங்கள் ரெண்டு பேரையும் நடக்கிறதுக்கு வாக்கிங் வர சொன்னாக்கா என்ன வேலை பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? அவருக்கு பூரா தூக்கம் வருது.
சரி சரி.
ஐயோ, டிஸ்டர்ப் வேறு பண்ணக்கூடாதம்மா அவரை. ஏ டாமி பையா, என்னடா உனக்கு தூக்கம்?
ஆமாம்,
ஆ, ஐயோ தூங்குறத அப்புறம் நல்லா.
என் செல்லக்குட்டி இது.
ஆ, உன் செல்லக்குட்டியா?
ம்,
நடக்கிறதுக்கு வாக்கிங் வந்தாக்கா என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் ஜாலி பண்ணுறோம்.
ஏய் டாமி, ரெஸ்ட் எடுக்க வந்தீங்க இங்கே ரெண்டு பேரும் நீங்கள்.
ஜாலியோ ஜிம் கானா இல்லடா டாமி.
டாமி பையா அங்கே பாருங்க, மதிக்கிறானா பாருங்க. ஏங்க நீங்கள் அமைதியாக இருங்க, என்ன பண்ணுறேன்? ஐயோ ஆ சரி சரி, தடவுங்க தடவுங்க.
சரி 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 சரி.
ரொம்ப ஓவராக இருக்குது இதெல்லாம் தெரியுமா? டாமி இங்கே ஒருத்தி தான் கூப்பிட்டுன்னு தானே இருக்காங்க, மதிக்கிறியே நீ? ஏங்க கையெடுங்க கையெடுங்க, அவனுக்கு எதுவும் பண்ணாதீங்க. சரி சரி சரி, கை வைங்க வைங்க. ஏ டாமி பையா, அங்கே ஒருத்தி கூப்பிட்றேன்ல, கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது. ரெண்டு பேரும் மதிக்கிறது கிடையாது கொஞ்சம் கூட. என்ன
Don't disturb.
பாரு, அம்மா ஒய்யாரமாக படுத்துக்கிட்டு என்ன பயிற? ஆ ஏ டாமி பையா,
எப்படி இது பார்த்த ஞாபகம் இல்லை என்ற பார்த்தீங்க.
ஏய் எந்திரா, தூங்குறாங்க.
எங்கேயாவது கத்தின்னு வாங்க நீங்க.
ஐயோ தூங்குறாங்க நிஜமாவே. ஏ டாமி, ஏ டாமி தங்கம், இங்க செல்ல பிள்ளை,
அம்மா ஓரமா போய் லைட் அடிமா.
டாமி தங்கம்.
தூங்கினக்குள்ள டிஸ்டர்ப் பண்ற.
ஐயோ ஏங்க கையெடுங்க, விடுங்க. அவனுக்கு சொ அவனுக்கு கை வைக்காதீங்க நீங்கள். அவனை பேசுகிறான், அவன் கேட்க மாட்டான். கை வைக்க சொல்கிறான், கை வைக்க சொல்கிறாங்க அவன். சரியான ஆளாக இருக்கும் போலியே ரெண்டும். சரி சரி, நான் போய் நடந்துட்டு வந்துடுறேன்.
போ போ, கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
டாமி பாய்.
டாமி பாய் சொல்லு. ஊ பாய் சொல்லு. ம் ம்
சரி ஓகே பாய்.
ஆ பாய் பாய். போ,
பாருங்க போவா, எங்கே போகணும் நான்?
அப்படியே போய் நடந்துன்னு வா.
ஆஹா சரிதான். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறீங்க?
நீ தான் நீ தான் வாக்கிங் போகணும்.
ஓ
நீ வாக்கிங் போறியா இல்லையான்னு பார்க்கறது தான் என் வேலை.
நீங்கள் ரெண்டு பேரும் வேலை, உங்கள் ரெண்டு பேரும் வேலை.
ஆமாம்.
சரி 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 ஓகே பாய்.
ம், நான் வந்து நீ வாக்கிங் போறியா இல்லையான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன்.
ம்
இவன் வந்துட்டு நீ நீ ஒழுங்காக வாக்கிங் போறியா இல்லையான்னு நான் ஒழுங்காக பார்க்குறேனான்னு பார்க்கறதுக்காக வந்திருக்கான்.
ம் பார்த்தா ஒன்றும் அப்படி தெரியலையே, எல்லாம் சேர்ந்து அவனை தான் பார்த்துக்கிற மாரி இருக்கு. சரி okay bye,
Good night.
good night.